வணக்கம், நான் உங்கள் பேராசிரியர் ரகேஷ். இன்றைய பெட்டிக்கடை பொன்மொழிகள் பகுதியில் நாம் பார்க்கவிருப்பது வெற்றி, தோல்வி இவைகளில் மனிதன் கற்றுக்கொள்ளும் பாடம் பற்றியது. ஒரு மனிதன் வெற்றியில் கற்றுக்கொள்ளும் பாடம் சொற்பம், ஆனால் தோல்வியில் கற்றுக்கொள்ளும் பாடம் மிக அதிகம். எதையும் அதிகாரத்தினால் செய்வது கடினமானது, ஆனால் அதே செயலை அன்பினால் செய்வது மிகவும் சுலபம். அடுத்ததாக நட்பு பற்றியது. தான் என்ற கர்வம் உள்ளவன் கடவுளோடு உள்ள நட்பை இழக்கிறான். பொறாமைக்காரன் நண்பர்களோடு உள்ள உறவை இழக்கிறான். கோபக்காரன் தன்னோடு உள்ள உறவையே இழந்து போகிறான். ஏனென்றால் கோபம்தான் அனைத்து தவறுகளுக்கும் அடிப்படையாக இருக்கிறது. ஒருவனுடைய தற்பெருமை என்று முடிவடைகிறதோ அன்றுதான் அவன் அவனுடைய தனிச்சிறப்பு ஆரம்பமாகிறது. நன்றி. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.